ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போறீங்கன்னா, இன்னைக்கு டின்னருக்கு வந்து mushroom போட்டு சேமியா பாத் தான் செய்ய போகிறேன். ஏன்னா என்ன சரின்னு யோசிச்சுட்டு இந்த mushroom இருந்தது, சேமியா இருந்தது, ரெண்டையும் போட்டு ஒரு பாத் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். வாங்க செய்ய ஆரம்பிச்சிடலாமா? கடாயை பற்ற வச்சுருவோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சா? இப்போ வந்து கடுகு எல்லாத்தையும் போடலாம். சேமியா இதை பிரித்து ரெடியாக வச்சுருக்கேன். கடுகு எடுத்துக்கலாம். கடுகு கொஞ்சம் போட்டுக்குவோம். இப்போ பட்டை கிராம்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். உப்புமாவுக்கு பாத்துக்கு எல்லாத்துக்குமே வெங்காயம் நிறையா போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இந்த தக்காளி அரிஞ்சிடுறேன். சேமியாவும் உப்புமாவை பண்ணால் பசங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதையும் இந்த பட்டை கிராம்பு போட்டு அந்த பிரியாணி டேஸ்ட்டில் பாத்தா செஞ்சால் தான் சாப்பிட்றாங்க. இதுக்கு தண்ணி நான் ஹீட் பண்ணிக்கிறேன், ஏன்னா உடனே அப்போ தான் கொதி வரும். இது வதக்கிறப்பயே நம்ம தண்ணி ஹீட் பண்ணி வச்சிட்டோம்னா சீக்கிரம் செஞ்சிடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி போட்டுக்குவோம். இப்போ இது வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்குவோம். இப்போ நல்லா தக்காளி வதங்கிருச்சு. நல்லா வதக்குனா தான் வாசமாக இருக்கும். நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
அப்புறம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சும்மா கொஞ்சமாக இருந்தால் போதும் மிளகாத்தூள். ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம். இது காரம் ரொம்ப தேவையில்லை இதுக்கு. மிளகாத்தூள் மஞ்சத்தூள் வாசனை போகிற வரைக்கும் சும்மா ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு மிளகாத்தூள் மஞ்சத்தூளுக்கு. இப்போ நம்ம காய்கறியை சேர்த்துடலாம். சும்மா கொஞ்சமாக பீன்ஸும் கேரட்டும் அரிஞ்சேன், mushroom எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். Mushroom போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் வதங்க விடணும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அந்த பாத்தோட ஃப்ளேவர். உடனே தண்ணி ஊற்றி நம்ம சேமியா போடக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். அப்பப்போ கிளறி விட்டால் போதும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். Mushroom நல்லா வதங்கினா அந்த ஃப்ளேவருக்கு நல்லாயிருக்கும் பாத்து. வதக்கியாச்சா? இப்போ வந்து நம்ம ஹீட் பண்ண தண்ணியை ஊற்றிடலாம். எனக்கு ஓரளவு திட்டமாக ஊற்றிடுவேன் நான் சேமியாவுக்கு. அதுமாதிரி நீங்களும் எத்தனை பாக்கெட் சேமியா செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை ஹீட் பண்ணி ஊற்றிடுங்க. இப்போ உடனே ஒரு 2 செகண்ட்லேயே நம்மளுக்கு கொதி வந்துடும் பாருங்க. இது வந்துச்சு பாருங்க, கொதிக்குது. அதுக்கு தான் நான் வந்து ஹீட் பண்ணி வச்சுக்கிறது தண்ணியை. சீக்கிரம் செய்யலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம், போதும். நல்லா கொதி வந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம சேமியா போட்டுடலாம். நான் ஊற்றின தண்ணியே இதுக்கு போதும். சப்போஸ் தண்ணி பத்தலை அப்படின்னா டக்குன்னு பச்சை தண்ணி எடுத்து ஊற்றக்கூடாது. நம்ம வந்து ரெடியாக வெந்நீர் ரெடி பண்ணி ரெடியாக வச்சுருக்கணும். கொதிச்ச தண்ணி தான் ஊற்றணும். சூடு பண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த உப்புமா நல்லாயிருக்கும். பாத்தா இருந்தாலும் நல்லாயிருக்கும். ரவாவுக்கும் சரி சேமியாவுக்கும் சரி கொதிக்க விட்டு தான் ஊற்றணும். கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா தண்ணி. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஓகே, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கணும். இப்போ வந்து நம்ம நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றினா நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும்.
2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன், போதும். அவ்வளோதான். நல்லா லோ ஃப்ளேமில் நம்ம ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுத்தோம்னா பாத் ரெடி. இதுக்கு தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து சட்னி அரைக்கல. மத்தியானம் வந்து சாப்பாட்டுக்கு வச்சு குருமா இருந்தது, தக்காளி குருமா, அதுவும் இதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் சட்னி அரைக்கல, குருமா வச்சு சாப்பிட்லான் இருக்கேன். ஒரு 5 நிமிஷம் கரெக்டாக தம் ஆகிடும். ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட வேண்டியது. நல்லா 5 நிமிஷம் தம்மு போட்டாச்சு. ரெடி ஆயிடுச்சு. ஓகே, தண்ணி கரெக்டாக இருந்தாலே சேமியா நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சாப்பிட வேண்டியதுதான். ஓகே, இப்போ சாப்பிடுவோமா? சேமியா உப்புமா வச்சுக்குவோம். பாப்பா சித்த அமைதியாரு. குருமா ஊற்றிக்குவோம். மூடி வச்சிடறோம், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மஷ்ரூம் சேமியா பாத் ரெடி ஆயிருச்சு. நான் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு பசங்களுக்கு சாப்பாடு வைக்கணும், லேட் ஆயிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். நான் செஞ்சதை நான் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஆனால் உண்மையுமே நல்லா இருந்தால் மட்டும்தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். என் ஃபேஸ் ரியாக்ஷன் வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். சூப்பராக இருக்கும். நான் சும்மாலாம் சொல்லலை, உண்மையுமே நல்லா இருக்கும். நம்ம வெறும் சேமியா சாப்பிட்றது இது மாதிரி காய்கறிலாம் போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். மஷ்ரூம் வந்து நான் அடிக்கடி போட்டு செய்வேன். அந்த மாதிரி மஷ்ரூம் வந்து என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எதில் இருந்தாலும் கொஞ்சம் மஷ்ரூம் போட்டுருவேன். இந்த மாதிரி ஐட்டம்லலாம் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.